Hi friends, நாம் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பீட்ரூட்டை வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி beetroot Alva. இந்த பீட்ரூட்டை வச்சு நாம் இந்த அல்வாவை எப்படி ஈஸியாக செய்யலாம், கடையில் விற்கிற மாதிரியே அதே ஸ்ட்ரக்சரில் அதே டேஸ்ட்டில் ஹெல்த்தியான ஒரு வெஜிடபிள் Alva செய்யலாம். வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். Welcome back to my channel Mittuaarin recipes Tamil. நான் இதுக்கு தேவையான அளவுக்கு பீட்ரூட் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி தோல் சீவி எடுத்துக்கிட்டேன். தோல் சீவி எடுத்த பீட்ரூட்டை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு எனக்கு பீட்ரூட் வந்தது. அந்த கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி இதை நைஸாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதை ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை வடிகட்டுறதுக்கு இதில் வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நான் இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருக்கேன். இதை லாஸ்ட்டாக ஒரு முறை கூட நாம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் கூட இதில் திப்பிகள் இல்லாமல் நாம் வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ நான் Alva செய்கிற பாத்திரத்துலேயே வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். பீட்ரூட் எடுத்த கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்க்குறேன். சேர்த்துட்டு இது ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடியே நாம் மாவு சேர்த்துடணும். அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணுறேன். மாவு சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. மாவு சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கெட்டியான பதத்தில் நமக்கு மாறி வரும். இப்போ இதை நாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கைவிடாமல் கலந்து வரணும். இந்த மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜில் நாம் நல்லா சிம் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் இதில் ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக நான் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ நான் இதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்கலைன்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்து செய்யலாம். நெய் சேர்த்து செய்யும் போது நல்ல ஃப்ளேவரபுளாகவும் நமக்கு கடையில் கிடைக்கிற மாதிரியே நல்ல சூப்பரான Alva கிடைக்கும். இப்போ இது நெய்யெல்லாம் நல்லா உறிஞ்சி நல்லா இது திரண்டு வரும். அது வரைக்கும் நாம் கலந்துக்கிட்டே இருக்கணும். நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் நெய்யெல்லாம் உறிஞ்சி எடுத்துக்கிட்டு இது நல்லா திரண்டு வர ஸ்டேஜில் நாம் இதில் நட்ஸ் எல்லாம் சேர்த்துடலாம்.
இப்போ நான் கட் பண்ணி வச்சுருந்த பாதமும் முந்திரியும் இதில் சேர்த்துக்கிறேன். நட்ஸ் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுடலாம். ஸ்டவ் சிம்மில் இருக்கும் போதே நாம் பத்து அல்லது பதினஞ்சு நிமிஷம் இது மாதிரி கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. கடாயில் ஒட்டாமல் இந்த மாதிரி நல்லா Alva திரண்டு வரும். அப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஊற்றி வைக்கிறதுக்காக ஒரு மோல்டோ இல்லை நீங்கள் கேக் மோல்டு கூட எடுத்துக்கலாம். என்கிட்ட இருந்தது இந்த ட்ரே மாதிரி. இதில் நான் லைட்டாக நெய் பூசிக்கிறேன். நல்லா ட்ரேவை சுற்றியும் நெய் தடவி வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சமாக நட்ஸு நாம் தூவி விட்டுக்கலாம். இப்போ இந்த ட்ரேயில் நட்ஸு சேர்த்துட்டதுக்கு அப்புறமா நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த அல்வாவை எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த பதத்தில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை இறக்கும் போது நமக்கு கரெக்டான பதத்தில் இறக்குனா தான் கரெக்டான Alva அந்த ஸ்ட்ரக்சரில் அந்த டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இது ஊற்றியாச்சு. மேலே ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் நெய் விட்டுட்டு இதை நல்லா
ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி ஈக்குவலாக இருக்க மாதிரி தேய்ச்சி விட்டுடுங்க.
இப்போ இதை அப்படியே நாம் ஒரு நாலு மணி நேரம் நம்ம விட்டுடணும்.
நான் இதை ஃப்ரிட்ஜில் வைக்கல, வெளியில் தான் வச்சுருக்கேன்.
இப்போ நாலு மணி நேரத்துக்கு அப்புறமா நல்லா செட் ஆகிருக்கு. இப்போ இதை நாம்
ஒரு பிளேட் எடுத்து கவுத்தி எடுத்துக்கலாம்.
பிளேட்லேயும் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி கவுத்தி எடுக்கும்போது நமக்கு சூப்பரான இந்த மாதிரி பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் பார்க்கவே ரொம்ப அழகாக இந்த Alva நமக்கு வந்துருச்சு. ஒரு வெஜிடபிள் Alva சூப்பராக நமக்கு வீட்லேயே ரெடி ஆயிருச்சு. இந்த பீட்ரூட்டில் நம்ம எப்போவுமே ஒரே மாதிரி பொரியல் கூட்டு அந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறத விட அதை பசங்க சாப்பிடவும் அவ்வளோவா விரும்ப மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நாம் ஸ்வீட் ரெசிபி செஞ்சு தரும்போது அதை ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. இதில் நெய் சேர்த்து இந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்து செய்யும் போது ரொம்ப ஹெல்த்தியான வெஜிடபிள் Alva ஃபுல்ஃபில்லான ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷாக மாறிடுது. இது ரொம்ப சூப்பராகவும் இருந்துச்சு. கடையில் பார்த்தீங்கன்னா பாம்பே சைட்லாம் இது ஒரு கிலோ எட்நூறுபா அளவுக்கு இது விற்கிது பீட்ரூட் அல்வா. ஆனால் பாருங்கள், நம்ம ஒரு கால் கிலோ பீட்ரூட்டை வச்சு ஈஸியாக நம்ம வீட்லேயே ஒரு ஹெல்த்தியான இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபி வீட்டில் செஞ்சுக்கலாம். இதை ஃபெஸ்டிவல்லையும் செய்யலாம், மற்ற ஃபங்க்ஷனுக்கும் நாம் செஞ்சு கொடுக்கலாம். பிள்ளைங்களும் மற்றவங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக சாப்பிடவே ரொம்ப சூப்பராக இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Mittuaarin recipes Tamil. Thank you for வாட்சிங்.